வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறதுக்கு நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாத காரணங்கள் என்னென்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
உடல் முழுவதும் உயிர் ரசாயனங்களால் இயக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உடல் முழுவதும் செல்கள் சிற்றறைகளால் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரே வேலையை செய்யக்கூடிய ஆயிரக்கணக்கான செல்கள் இணைந்து இயங்கினால் திசுக்கள் என்றும், ஒரே வேலையை செய்யக்கூடிய பல திசுக்கள் சேர்ந்து இயங்கினால் உறுப்புக்கள் என்றும், ஒரே வேலையை செய்யக்கூடிய பல உறுப்புக்கள் சேர்ந்து இயங்கினால் மண்டலம் என்றும் சொல்லுகிறோம். எந்த மண்டலம், அதாவது ஜீரண மண்டலம் சரியாக இயங்கவில்லை என்றாலும் உடல் நலம் கெட்டுவிடுகிறது. நோய்க்கு அடிப்படை காரணம் ரசாயன மாற்றம். எந்த உறுப்பில், எந்த திசுக்களில், எந்த செல்களில் எவ்வளவு ரசாயனம் இருக்கணுமோ அந்த அளவு தேவையான தரத்தில் இல்லை என்றால் நோய் ஏற்பட்டு விடுகிறது. ரசாயன மாற்றத்திற்கு அடிப்படையாக காரணமாக இருப்பது செல்கள். ஒவ்வொன்றும் தன் வேலையை சரிவர செய்ய தேவையான ஜீவகாந்த ஆற்றலின் அளவும் தரமும் பாதிப்படையுமானால் ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தி நோய் உருவாக காரணமாகி விடுகிறது. நம் உடலுக்கு ஆற்றலாக, நோய் எதிர்ப்பு சக்தியாக, ரசாயன மாற்றத்திற்கும் காரணமாக இருக்கிற ஜீவகாந்த ஆற்றலின் அளவும் தரமும் பாதிப்படைகிற வகையிலே நம் கட்டுப்பாட்டில் இல்லாத காரணிகள் மூன்று என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். முதல் காரணம், நண்பர் சுப்பு உணவு, உறக்கம், உழைப்பு, பால் உணர்வு, எண்ணம் போன்ற ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்தையும் முறையாக பின்பற்றியும் அவரின் 38வது வயதில் நீரிழிவு நோய் வந்துவிட்டது. மருத்துவ விஞ்ஞானம் ஜெனட்டிக் டிசார்டர் என்று சொல்லுகிறது. கரு அம்மா வயிற்றில் உருவாகும் பொழுதே பெற்றோர்களிடம் குறைபட்ட மரபணு இருந்தால் அது குழந்தைகளுக்கும் வந்துவிடுகிறது. இது நம் கட்டுப்பாட்டில் இல்லாத முதல் காரணம், பரம்பரை நோய்கள். இரண்டாவது காரணம் விபத்துக்கள். விபத்தின் மூலமாக உடல் உறுப்புகளின் இயக்கங்கள் பாதிக்கப்பட்டு அந்த உறுப்பின் செயல் திறமை குறைவதால் ரசாயன மாற்றம் ஏற்பட்டு நோய்கள் வந்துவிடுகிறது. விபத்தின் காரணமாக மூளையில் ஏற்படும் பாதிப்பு, ஃப்ராக்சர், ஹெமோரேஜ், பேர்ன்ஸ் அதாவது தீ காயங்கள் போன்ற நோய்களும் நமக்கு விபத்துக்களின் காரணமாக வந்துவிடுகிறது.
மூன்றாவது காரணம், கோள்களிலிருந்து வரும் காந்த அலைகளுக்கும் நம் உடலில் உள்ள ஜீவகாந்த அலைகளுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருப்பதால் கோள்களின் அசைவால் நமக்கு நோய்கள் வர காரணமாகி விடுகிறது. உதாரணத்திற்கு ஒருவருக்கு புதன் கிரகத்திலிருந்து வருகிற அலைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதிக மாற்றத்தை ஏற்படுத்துவதால் தோல் வியாதிகளை ஏற்படுத்தலாம். அமாவாசை பௌர்ணமி அன்று என்ன ஓட்டத்தில் கூட ஒரு வேகம் ஏற்பட காரணமாகி விடுகிறது. இந்த மூன்று காரணங்களும் நம் கட்டுப்பாட்டில் இல்லை என்றாலும் மறைமுகமாக நம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அளவிலே பல பயிற்சிகளை மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிறார். எளிய முறை உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சிகளை நாம் தினசரி செய்து வந்தால் பரம்பரை நோய்களை கூட அப்பா அம்மாவுக்கு இருக்கிறது எனக்கு வராமல் தடுக்கக்கூடிய வல்லமை உடையது. நம்முடைய விபத்துக்கள், கோள்களிலிருந்து வரக்கூடிய அலைகள், இதன் மூலமாக வரக்கூடிய ஆரோக்கிய கேட்டிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக மகரிஷி அவர்கள் பஞ்சபூத நவக்கிரக தவத்தை கொடுத்திருக்கிறார்கள். உடல் ஆரோக்கியம் என்பது நோய் வந்தபின் குணமாக்குவதை விட வருமுன் காப்பது சுலபம் என்பதை உணர்ந்து தினசரி உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, தவம் செய்வோம். உடல் நலம் காப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.